காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆள் தேவையில்லை, ரெண்டு பேர் இருந்தால் வேலை முடிஞ்சுது.
நீங்கள் சொல் விவசாயிகளுக்கு வந்து அந்த பயிர் ஆரம்பத்திலேருந்து முடிகிற வரைக்கும் பொறுமையாக அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அந்த சந்தே சந்தேகத்துக்கெல்லாம் பதில் சொல்லி அதுக்கப்புறம் விற்பனை பண்ணுறோம்.
ஆ.
உங்களுக்கு இது வரைக்கும் ஆலோசனையெல்லாம் நல்லா கிடச்சிட்ருக்குங்களா?
இப்போ எனக்கு சந்தேகம்னு ஒன்று இருக்கிறது இல்லையே, நான் தான் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேனே.
இருக்கிறது இல்லை.
விற்பனைங்கிறதுங்க அது சேல்னு ஒரு கடை போட்டு வர்றது நமக்கு அப்படி ப பண்ணணுங்கிறது இல்லை, மெம்பர்ஷிப் ஆக்கி செய்யணுங்கிறது இல்லையே.
ஆமாம்,
யார் வந்தாலும் கொடுக்கலாம்.
நிச்சயம் நிச்சயமாக, கண்டிப்பாக சார்.
காசு பார்க்குற அப்படின்னா யார் வந்தாலும் வியாபாரம் பண்ணலாம் இல்லைங்களா?
அது நீங்கள் சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து மெம்பருக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம் அது.
ஆ.
ஏன்னா விவசாயிகளை வந்து நேரடியாக ஒரு நிறுவனத்தில் உறுப்பினராக்கி அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம விற்பனை செய்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து இப்போ வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா சார், இப்போ ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம்.
சரி.
எல்லா ப்ராடக்ட்டுக்கும் Bioxy, BioDiamond, பயோநியூட்ரி, வேறு எந்த கம்பெனியும் அதை பண்ண முடியாது, பேரையும் மாற்ற முடியாது.
ஆமாம்.
ஏன்னா இன்றைக்கி சார் நிறைய இதே பசுமை விகடனில் நம்ம பார்த்துருக்கோம், கோபிச்செட்டிப்பாளையத்தெல்லாம் டூப்ளிகேட் வந்திருக்கு நிறைய மருந்துகள் வந்து.
ஐடென்டிஃபிகேஷன் கிடையாது.
நிச்சயமா,
அது அது நம்ம பண்ணி ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணும்போது அது மெம்பர்ஷிப்னு உறுதியாயிருதே,
கண்டிப்பாக ஐடி கார்டு கொடுத்துட்றோம், ஐடி நம்பர் கொடுத்துட்றோம்.
எல்லாமே வருது இல்லைங்க. அதுக்கப்புறம் அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தன் கடை வச்சு வர, இப்போ ஒருத்தர் கேட்டார், இது வெளியெல்லாம் விற்க முடியாத இருக்குது, அவங்ககிட்ட தான் வாங்கிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க.
நல்லது தானே சார், வெளியே கொடுத்தா ரேட்டு கூடும் இல்லைங்களா?
ரேட்டு கூட அப்புறம் அதுலேயும் உங்களுக்கு டூப்ளிகேட் வரத்தானே செய்யும்.
கண்டிப்பாக அது ஒன்று இருக்குது.
அப்போ டூப்ளிகேட் அவன் ஆரம்பிச்சுட்டான்னு உங்களை குறை சொன்னால் உங்களுக்கு தான் பாதிக்கும்,
கண்டிப்பாக நிறுவனத்தினுடைய பேர் கெட்டு போகுது இல்லைங்களா?
பேர் தானே போகுங்க. அதை நம்ம வழி இல்லாமல் பண்ணுறீங்கன்னா அதை நான் பாராட்டுறேன்.
நிச்சயமாக. இன்னொன்று சார், விவசாயிகளுக்கு வந்துங்க முப்பது பர்சன்ட் கம்மியான விலை தான் சார் இது.
ஆமாம்.
நீ கடைக்கு கொடுத்தோன்னா நிச்சயமாக பயாக்சினுடைய ஒரிஜினல் ரேட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சார்.
ஆ.
அந்த ரேட்டில் தான் விற்பாங்க. பத்து ரூபா குறைச்சி கொடுத்துட்டு இருபது ரூபா குறைச்சி கொடுத்துட்டு
நானூற்றி எழுபத்தஞ்சுங்கிறது கிடைக்காது இல்லைங்களா?
கண்டிப்பாக கிடைக்காது சார். அது அரை கிலோ வந்து அது BioDiamond நானூற்றி அஞ்சு கண்டிப்பாக கிடைக்காது.
கிடைக்காது.
அது ஒரிஜினல் ரேட்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ம்.
கடையில் இருந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைப்பாங்க சார், அதுதான் குறைப்பாங்க.
அவ்வளோதான்.
அப்புறம் இன்னொன்று முக்கியமாக நாங்கள் ஏன் கடைக்கு கொடுக்க மாட்டேங்கிறோன்னா சார், ஒன்று டூப்ளிகேட் வரும், இன்னொன்று விலை அதிகமாக கொடுப்பாங்க. அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், எடுத்து சொல்லி அவங்க விளக்கம் தரத்திற்கு அவங்களுக்கு தெரியாது சார்.
ஆமாம்
அவங்க வந்து ஒரு ட்ரேடர், இப்போ நாங்கள் வந்து டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டு எல்லாமே. அப்போ விவசாயிகளுக்கு வந்து அந்த பயிர் ஆரம்பத்திலேருந்து முடிகிற வரைக்கும் பொறுமையாக அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அந்த சந்தே சந்தேகத்துக்கெல்லாம் பதில் சொல்லி அதுக்கப்புறம் விற்பனை பண்ணுறோம்.
ஆமாம்.
அதனால் உங்களுக்கு இது வரைக்கும் ஆலோசனையெல்லாம் நல்லா கிடச்சிட்ருக்குங்களா?
வர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
நான் அதான் ரெண்டு பேர் வந்தாங்க, வந்து கேட்டாங்க.
ம்
மற்றது எனக்கு சந்தேகம்னு ஒன்று இருக்கிறது இல்லையே, நான் தான் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேனே.
இருக்கிறது இல்லை உங்களுக்கு.
அப்புறம் அதில் உங்களுக்கு உங்களை கூப்பிட்டு கேட்
இல்லை இப்போ சரண்யா இப்போ உங்கள்கிட்ட ப்ராடக்டஸ் நம்ம உங்ககிட்ட வாங்க வச்சுருக்காங்க, நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறீங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு எப்படி சார் இருந்தெல்லாம் கேட்டிருக்காங்களா?
கேட்டாங்க கேட்டாங்க யூஸ் பண்ணீங்களே எப்படி இருக்கு?
சரிங்க. ஏன்னா ஒரு
நான் அதாவது கேஷுவலாகவே நான் பேசிக்கணும். அதுக்கு வரைக்கும் நான் கூப்பிட்ருவேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி போகுதுன்னு நான் கேட்டுங்க.
சரி, சரிங்க சார்.
அப்போ அப்படி கூப்பிடும்போது எங்கள் மச்சான் அனுப்புனுங்க, அவர் ஏன்னா வைக்கல வர்றேன்னு சேதுராமசாமின்ட்டு அவர்
சரிங்க சார். ம்.
ஆமா.
ம்.
கேட்டார், ஏன்னா வைக்கல. அதுக்கு பிறகு தான் ரவீந்தர் அவர்கிட்ட நான் சொன்னேன், வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அப்புறம் செய்யுங்க.
இப்போ நீங்கள் சொல்லி தான் அவங்க வாங்கியிருக்காங்க. கண்டிப்பாக.
நீங்கள் வச்சாச்சும் நான் பார்க்கலன்னு எனக்கு நீங்கள் வர சொல்லுங்கள், உடனே நான் பண்ணணுன்னாரு.
சரிங்க சார்.
அப்புறம் மெம்பர்ஷிப் பண்ணி அதை போடு என்னோட இதில் எடுக்கிறோம்னாரு.
நீங்கள் வந்து
நான் போய் ஒரு டைம் அமௌண்ட் வாங்கி பெர்மிஷன் போட்டு வந்தேன்.
ஓ.
அதனால் அவர் அங்கே வந்துட்டு இருக்கிறதுக்கு இல்லைங்க, கேஸு நிறையா இருக்குது, என்ன பண்ணலான்னாரு. என்னோடதுலேயே வேணாலும் போட்டு கொடுத்துட்றேன்னு.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், மெம்பர்ஷிப் வாங்கிக்க, நீ ஃபோன் பண்ணினா டிடி அனுப்பிச்சின்னா அனுப்பிச்சிருவாங்கல்ல.
அனுப்பி விட்ருவாங்க. ம். இப்போல்லாம் வந்து பேங்க்கில் டைரெக்டாக போட்டாலே போதும் சார்.
நான் கொண்டு அது சொன்னேங்க.
டிடியும் வேண்டியதில்லை. சரிங்க சார்.
என் பொண்ணு எங்கள் சொந்தக்கார பொண்ணு தான் இங்கேருந்து போயிட்டுருக்குது, நான் வேணால் ஆஃபீஸ் வர சொல்கிற பணத்தை கொடுத்துட்ருங்க, மெம்பர்ஷிப்பும் கொடுத்துட்ருங்க ஐயா, பண்ணிட்டு வந்துட்டுங்க.
<laughs> சரி, சரி. சரிங்க சார்.
அவர் எல்லாம் கொடுத்துட்டாரு.
ம்.
கொடுத்துட்டு எல்லாம் வந்த பிறகு கொண்டு போய் வச்சுட்டாரு.
ம்.
அது வரைக்கும் என்கிட்ட சொல்லல. நான் ஆஃபீஸ் சும்மா போனவன் கூப்பிட்டு கேட்டேன், என்னையா வந்ததா கொண்டு போய் வச்சிங்களா? ஒன்றுமே கூப்பிடல. அது வச்சு பாதி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சோம், ரொம்ப நம்ம நாங்கள் ரெண்டு பேருமே வைக்கிறது சிரமமாக இருக்குன்னு ட்ரிப்லேயே விட்டேன் அப்படின்னாரு.
ம்.
சரி, ரெண்டுக்கு வித்தியாசம் அப்புறம் பார்த்துக்கலான்னு நான் நான் சொல்லிக்கிறேன்.
நீங்கள் தனியாக இப்போ மேலே வச்சதுக்கும்
ட்ரிப்பில் கொடுத்ததுக்கும் உள்ளே கொடுத்ததுக்கும் எப்படி வித்தியாசம்னு சொல்லி அதை தெரிஞ்சு நான் டேங்க் மாட்டிக்கிறேன்.
ம்.
என்கிட்ட இருக்குதுங்க ப்ரெஷர் டேங்க்கு,
இல்லை, ட்ரிப்பில் சூப்பராக இருக்கும் சார். ட்ரிப்பில் நல்லாயிருக்கும். இப்போ வந்து லிக்விட் வேறு இருக்குது சார். இங்கே திரவமும் கொண்டு வந்து பாஸ் லிஜெண்ட் சுப்ரீமோன்னு லிக்விடே இருக்குது. பயோ டைமண்டில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே அந்த லிக்விடில் இருக்குது. நீங்கள் லிக்விடாகவே கூட ட்ரிப்பில் கரைச்சி விட்டுக்கலாம்.
பண்ணிக்கலாம், மாட்டிடுறேன்.
ம். ஆ சரிங்க சார்.
Bioxy மட்டும் நீங்க கரைச்சு விடணும் இல்லைங்களா?
அது உள்ளே கொட்டிட வேண்டியது தானே, கரைச்சி உள்ளே ஊற்றிட்டா தீர்ந்து.
அவ்வளோதான். <laughs>
அதுக்குன்னு நம்ம ஒன்றும் வேலை ஒன்றும் செய்ய போகிறதில்ல, ட்ரம்மில் நம்ம ஊற்ற போகிறோம். எனக்கு அது இதை விட ஈஸிங்க. இப்போ இதில் கூப்பிட்டு நான் தான் வச்சுட்டு இருக்கணும், கூடவே இருந்து எனக்கு காஸ்ட்லி மேலே தூக்கி போடுவாங்க.
ஆமாம். ஆ ரொம்ப கண்டிப்பாக. ஆமாம்.
ஆளுகளை சொன்னால் பாதி காற்றுலேயே போயிருங்க, இப்படி போடும்போது காற்றுலேயே போயிடுது, கீழே குமிஞ்சு போடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒட்டி நிலத்தொட்டி போட்டு வந்ததுன்னா அதோட இது இல்லை, இல்லைன்னா அடுத்ததுக்கும் போயிட்டு தான் எனக்கு சும்மா வேஸ்டேஜில் ஏன் போகுது அப்படின்னு சொல்லி நாங்களே கூடவே இருந்து தான் போட்டேங்க.
சரி.
அது விளக்கம் என்ன அதிகமாக தெரியுதே அப்படிங்கிறாங்க. அது நீ வச்சு பார்த்தா தானே தெரியும் அதிகமாக தெரியுதா கம்மியாக இருக்குதா அப்படிங்கிறது.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
கால்குலேட் பண்ணணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக, நிச்சயமாக சார். அவங்க வந்து நீங்கள் சொல்கிறது நடைமுறை கரெக்டான ஒரு கருத்து. ஏன்னா பயன் கொஞ்ச இடத்துக்கு பயன்படுத்தி பார்த்தா தெரியும்.
ஆ அங்கே எடுத்து அங்கே எடுத்து லோடு பண்ணி இங்கே கொண்டு வந்து இறக்கி அதை வந்து மறுபடியுமே அது அது அங்கே லோடு பண்ணுறது இல்லாமல் அதோட இப்போ நாலாயிரம் கோழி இருக்குதுன்னு வைங்க, அது கோழிக்கு ஒன்று ஒரு ரூபா நாலு ரூபா வந்துடுது.
<laughs> ஆ. ஆ. கோழி சார்? புரியல. கோழி?
நாலாயிரம் கோழி விடுறோம்னாங்க.
சரிங்க.
நம்ம எடுக்கும்போது உரம் எடுக்கும்போது ஒரு கோழி ரேட்டு ஒரு ரூபா சொல்லுவாங்க.
ம்.
நாலாயிரம் கோழி இருந்தால் நாலாயிரம் ரூபா.
சரி, சரி.
வலிக்கிறதுக்கு இருபது பைசாங்க ஒரு கோழிக்கு. நாலாயிரம் கோழி இருந்தால் எட்நூறுரூவா.
எட்நூறுரூவா ஆச்சுங்க.
அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குது. கொண்டு வந்து கொட்டிட்டு ஆளுகளுடன் இந்த ரவுண்டு எடுக்கிறது அது மொத்தம் பதினஞ்சு ரூபாயும் கேட்பாங்க, இருபது ரூபாயும் இருக்குது.
நிச்சயமா.
எடுத்துட்டு அதை எடுத்து கொட்டுறதுக்கு ஒரு ஆள் விடணும், மூடி கொடுக்குறதுக்கு ஒரு கூலிங்க.
ம். ம்.
மொத்தம் இதில் வந்துங்க இருபது இருபத்தஞ்சு ரூபா குழிக்கு மாத்திரம்.
ஒரு மரத்துக்கே மூணு கோழி.
அது போக பாத்திக்கு பத்து ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா.
ஆஹா. ஆஹா.
அப்போ என்ன செலவாகுதுங்க? அப்போ இது வாடகை இதெல்லாம் கணக்கு பண்ணுங்க.
அது வேறு இருக்கு.
மரத்துக்கே முப்பத்தஞ்சு வருது, அது வாடகை இருக்குது, அது போக கோழி உரத்துக்கு கொடுத்தது இருக்குது, செமந்து போட்ட கோழி இருக்குது.
இது இருந்தாலும் வேலைக்கு ஆள் கிடைக்கிறது சிரமம் இல்லை, கிடைக்கிறது இல்லை.
ஆள் கிடைக்காதுங்க, கிடைக்காது.
இன்றைக்கி வந்து Biosuccess நாங்கள் Bioxy BioDiamond வந்து விவசாயிகள் மத்தியில் இந்த அளவுக்கு பிரபலமாக சார் வேலை ஈஸி.
ஈஸிங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆள் தேவையில்லை, ரெண்டு பேர் இருந்தால் வேலை முடிஞ்சுது.
ஆ, நீங்கள் சொல்.
இப்போ சுத்தமாக பாதி சுத்தமாக இருந்துட்டு இருந்தோம்னு வைங்க, நமக்கு பிரச்சனையே இல்லை.
ம்.
இதற்குன்னு நம்ம ஒரு ஆள் விட போகிறோம்.
கண்டிப்பாக சார்.
சுற்றிட்டு ஒரு ஒரு பறி பறித்து அப்படியே கீழே குமிஞ்சு போட்டு மூட. அதான் இப்போ லிக்விட் வந்துருச்சு, ட்ரிப்பிள் விடுற மாதிரி இருந்தால் அதுவும் தேவையில்லை.
<laughs>
அது ஒன்று இருக்குது. இப்போ அதான் நே பேசிகிட்டு இருக்கு, இது பூரா மருந்து அடிச்சு அதுக்கும் கூட கேட்டேன், இதுக்கு ஏதாவது இருக்குதான்னு கேட்டேன்.
இப்போ வந்து தேனி மாவட்டத்தில்.
களை
சரண்யா கிட்டங்க இந்த களை ஒழிக்கிறதுக்கு ஏதாவது இருக்குது எப்படிங்க?
சரிங்க சார்.
தொட்டாச்சு நீங்கள் அதிகமாகிடுச்சு, காடாகமாக இருக்கு இருந்ததுங்க.
சரி, சரிங்க. ம்.
அது மருந்து அடிச்சு தான் ஒழிச்சேன்.
சரி, சரிங்க சார்.
ஒழிச்சிட்டு இடையில பூரா உழவு ஓட்டிக்கிறது. இந்த ஏரிகளில் பார்த்தீங்கன்னா பூரா இருந்தது பூரா மருந்து அடித்து ஒழிச்சிட்டு
ம். இப்போ இது கூப்பிட்ட விவசாயி வந்து சார் அவர் தேனி மாவட்டத்திலேருந்து கூப்பிட்றாருங்க.
அப்படி தான் பண்ணி
பேரு.
பசுமை விகடன் அவரு கேட்கல, அவர் தேனி மாவட்டத்தில்.
வெறும் கேட்க தேனி மாவட்டத்துலேருந்து கூப்பிடுறேன். நிறைய கூப்பிட்டாச்சு. அதான் பாண்டிச்சேரியிலேருந்து கூப்பிட்டாங்க.
சரி சரி.
அவர் என்னங்கிறாரு, உங்கள் ஏரியாவில் இடம் கிடைச்சா சொல்லுங்க, நான் அந்த பெட்டில் முறை ஆடு வளர்க்கணும், அதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டார்.
<laughs> ம்.
பார்த்தேன் உங்க இதில் அந்த பக்கம் போய் அது வெறும்
ஆ. விவசாய பெருமக்களே, தற்பொழுது திரு குமார் அவர்களுடைய தோட்டத்தில் இருக்கிறோம். அவர் தென்னை பயிருக்கு Bioxy BioDiamond ஒரு முறை கொடுத்திருக்கிறார். பொள்ளாச்சியிலிருந்து சரியாக பதினோரு கிலோமீட்டர்
கிலோ ஜி காலியாக
ஜி காளியாபுரம் ஜி காளியாபுரம் என்ற இடத்தில் நிறைய பசுமை விகடன் பார்த்து அழைக்கிற அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் பொறுமையுடன் ரொம்ப ஒரு பொறுப்பாக பதிலளித்து கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சி இப்பொழுது நீங்கள் கண்டீர்கள். சந்தோஷமாக இருக்கிறது. மற்ற இயற்கை இயற்கைக்கு வரணும், இயற்கை விவசாயத்திற்கு வர வேண்டும் என்கிற ஒரு ஆவல் உள்ள அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். பதினெட்டு வருடங்களுக்கு மேலாக ரசாயனத்தையே தொடாமல் முழுக்க முழுக்க இயற்கையில் tennai sagupadi செய்து வெற்றிகரமாக நடத்தி வரும் திரு குமார் அவர்களுக்கு Bioxy BioDiamond Biosuccess கொடுத்து ஆலோசனை வழங்கி வருவதில் மிகவும் பெருமை அடைகிறோம். தற்பொழுது மற்றொரு தோட்டத்தை அவர் காண்பிக்கப் போகிறார், பார்க்கலாம்.
அது அதுக்கெல்லாம் கொடுத்துருக்குங்க. இந்த கண்ணுங்களுக்கெல்லாம் இந்த கண்ணுக்கெல்லாம் கொடுத்துருக்குறேன்.
இந்த கண்ணுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க. இதுக்கு தான் நானூறு கிராம். இதுக்கு தானே சார் சொன்னீங்க நானூறு. இது எதுக்கு இவ்வளோ? இதுக்கு இவ்வளோ?
இது கம்மிங்க, சும்மா ரொம்ப கம்மியாக போட்டு.
ஒரு நூறு கிராம் கொடுத்துருப்பீங்களா?
இதுக்கு தான் நானூறு கிராம் கொடுத்தது.
அதான் சார், இந்த பெரிய மரத்துக்கு அந்த பக்கம்.
பெரிய மரம் அந்த பக்கம். ம் இது அதெல்லாம் அதெல்லாம் நானூறு கிராம் கொடுத்ததான்.
இந்த கண்ணுக்கு வந்து ஒரு நூறு கிராம் கொடுத்துருப்போமா சார்? ஆஹா,
இது கம்மியாங்க, நூறு கிராம் கூட வராது, இருபது கிராம் இருபத்தஞ்சி கிராம் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது.
நூறு கிராம் கூட வராது வராது, அவ்வளோதான். சரிங்க சார், சரிங்க சார்.
கண்ணு தான். க்ரோத் நல்லா இருக்குது பாருங்க.
அதே உங்களுக்கு
அந்த கரு கரு கருன்னு எல்லாமே நம்ம கண்ணுக்கு நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி இதுக்கு எல்லாமே கொடுத்துருக்கு,
கரு கரு கருன்னு. ஆமாம் சார். ஆ, நல்லா இருக்குது சார்.
இதுக்கு எல்லாமே கொடுத்தாச்சு.
இதுக்கு எல்லாமே கொடுத்தாச்சுங்க சார்.
ஆ இதெல்லாம் அறுபது வருஷம் மரம் இருக்குங்க.
அறுபது வருஷம் ஆயிடுச்சுங்க சார்.
ம் எனக்கே ஞாபகம் இல்லை, எனக்கே தெரியாது.
ம். <laughs> இப்போ நீங்கள் நாற்பத்தஞ்சி ஒரு நாள் இற காய்
அதில் பாருங்க நல்ல பாலை அதில் வந்துருக்குது பாருங்க, நல்ல பாலை இருக்குது பாருங்க. அது அது நல்லா இருக்குது பாருங்க. இதில் பால் நல்லா இருக்குது.
இதில் சார், இது
இந்த அந்த மரம்
ஆனா மைட்ஸ் ப்ராப்ளமே இல்லைங்க. ம்.
செம்பேன் ப்ராப்ளம் இல்லை
செம்பேன்.
அதான் அதெல்லாம் கம்மி. இது வந்து அதான் வயசாகி போச்சு மரம்.
சார். இது தெரியுது பார்த்தீங்களா?
அதில் இருக்குது பாருங்க குறும்பை. அந்த மரத்தில் நல்லா தெரிஞ்சுது பாருங்க. அந்த மரத்தில் வயசாகிடுது அது மரம்,
ம்.
காப்பு இருக்கு.
நல்ல காப்பு வந்துருக்கு.